ஏய், இந்த சசி எங்க போறான் எங்க வரான் எதுவுமே தெரிய மாட்டேங்குடா.
ஆமாடா.
நம்ம ஸ்பாட்டுக்கே வர மாட்டேங்கிறான், போனும் பண்ண மாட்டேங்கிறான்.
ஐயோ இது வாடா.
டேய் ஏன்டா
ஏ
டேய் நண்டு, டேய் டீசல் நில்லுடா.
டேய் ஏன்டா ஓடுற? என்ன ஏன்டா ஓட சொல்ற? டேய் நில்றா.
அதெல்லாம் ஓட ஒண்ணும் இல்லையாடா, ஓடா.
ஏய், எதுக்கு நம்மள பார்த்து இப்படி ஓடுறானுங்க?
டேய் என்னால ஓட முடியாதுடா. ஏன்டா அவளை பார்த்து ஓடியாரு?
எப்படியோ தப்பிச்சோம்டா.
ஏன்டா?
கத்தாதடா.
இப்ப எதுக்கு நீங்க கூட்டு வந்திருக்க?
ராத்திரி ராசாத்தியும் ஆனந்தனும் ஊர் விட்டே ஓடி போயிட்டாங்களாம், உனக்கு தெரியுமா?
ஏய், உனக்கு எப்படி தெரியும்?
மெதுவா பேசு, ஆளுங்க போயிட்டு இருக்காங்க.
தெரிஞ்சு போச்சு. உனக்கு யார் சொல்லிருப்பாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
அந்த தவளை என்னன்னு சொன்னா அவனா?
சரி சரி, அதை விடு. நம்ம எப்ப அவங்கள மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது?
ஏய்
நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் ரெடி.
சீப்ப. ஏய் விட்டா இங்கே ரேப் பண்ணிட்டு போலுங்க.
இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
ஏய் விடுறி. அடச்சி. ஏய்
என்னடா அப்படி பாக்குற? உடம்பெல்லாம் புல்ல அரிக்குது.
அப்போ
வேண்டாம், பசுமாடு பயந்து ஓடிடும்.
ஓ
டேய் பசிக்குதுடா, எங்கேயாவது போய்
இது நமக்கு புதுசா இருக்குல்ல?
ஆமாம்மா, எனக்கும் புதுசாக தான் இருக்கு.
தெருவுல தான் நடக்க முடியல, சந்துக்குள்ளேயுமா?
வெளியலுமா?
ஆனா பழசு நான் பார்க்க மாட்டோம்ல.
சிப்படா.
டேய் டேய்
ஏய் இப்ப எதுக்கு அடிச்ச?
அப்பா வராரா?
கொஞ்சம் உங்க ரொமான்ஸ குறைங்கடா. சிந்துவோட அப்பா வந்துட்டு இருக்காருடா.
எது சிந்து அப்பா வராரா? ஏய் நீ கிளம்பு.
ஏன் எது கிளம்ப சொல்ற?
உங்க அப்பா வராரா, கிளம்பு.
வந்தா வரட்டும், நீயும் லுக்கையும் ரொமான்ஸையும் கண்டினியூ பண்ணு.
என்னது ரொமான்ஸ கண்டினியூ பண்றதா? ஏய் உங்க அப்பா வந்தார், ஃபர்ஸ்ட் கிளம்பு.
போச்சு, இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டோம்.
டேய் திட்டு பசங்களா, போற வரவ கிட்ட எல்லாம் 100 கூட 200 கூட கணக்கு கேக்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? உழைச்சு சம்பாதிக்கணும்ன்ற அறிவே இல்ல? வீணா போன முண்டங்களா. இப்படி ஒரு பொழப்பெல்லாம் பொழைக்கிறதுக்கு எங்கேயாவது கோயில போய் பிச்சை எடுக்கலாம். இங்க பாருங்கடா, இனிமே எவனாச்சும் பணம் பணம்னு என் பின்னாடி அலைஞ்சிங்க, கைய காலை வெட்டி நாய்க்கு போட்டுருவேன்.
ஏய் இங்க வா.
டேய் என்னடா இப்படி பேசிட்டு போற?
என்னடா?
வணக்கம் தம்பி. என் பொண்ணு பேசுறதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு எடுக்கிறேன் தம்பி. அவ எப்பவுமே இப்படி தான் தம்பி, கிறு கழுத. அவ பேச நீங்க ஒன்றும் மனசுல வச்சுக்கிறாங்க.
ம் ஆ சரிங்க.
வரட்டுங்களா? பாருங்க தம்பி.
ஏய் சரியா சமாளிக்கிறாடா, கில்லாடிடா, வா போலாம்.
ஏண்டி ஊர்வசி, உன்னை வீட்டுல பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, இங்க சுத்திக்கிட்டு திரியிற?
யாரு அந்த அஜித்தா வந்திருக்காரு பொண்ணு கேட்டு? அந்த கருவா பையன் தானே வந்திருக்கா? பொறுக்கட்டும், நான் வரேன்.
அந்த அஜித் பையன் கூட சுத்துறத கண்டா உன் மாமங்கார அவனை கொலையா கொன்றுவாண்டி. போ போ, பாத்து சூதானமா வீடு போய் சேரு.
இந்த கிழவிக்கு அஜித்னா கூட யாருன்னு தெரியல.
ஏன் ஏட்டியா வண்டி ரொம்ப புதுசா இருக்குதே.
ஆ, வாங்கி கொஞ்ச மாசம் தாண்டா ஆகுது, அதனாலதான் புதுசா இருக்கு.
ஆனா ஒரு விஷயத்துல உங்களை பாராட்டாம இருக்க முடியாது ஏட்டையா.
எதுக்கு
டூ வீலர் ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவர் வச்சிருக்கீங்க பாருங்க, அதுக்காண்டியே பாராட்டினேட்டியா.
ரொம்ப பாராட்டாதடா, போடா போடா.
சரி ஏட்டையா, வண்டி அதிகமா ஓட்டுறதே இல்லை போல இருக்கே.
ஆ, இல்லடா, வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு, பொத்தி பொத்தி வச்சுக்க. டேய் டேய் டேய், மெதுவா போடா, பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்கேன்னு சொல்றேன்ல.
இதை கொஞ்சம் புடிங்க.
புடிச்சேன் என்ன?
இது வண்டி, இதை எப்படி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க?
ஆ, பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அப்படியே என்ன ஓட்ட சொல்றீங்க?
ஆ, டேய், இது கொஞ்சம் ஓவர்ரா. புர்ரா புர்ரா, ஏறா ஓட்டுறா.
சரி, இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்?
ஆ, யாரா அந்த பசங்க? டேய் டேய் நில்றா. டேய் வண்டி நிறுத்துறா, வண்டி நிறுத்துறா.
டேய், யாரா நீங்க? எங்க இருந்து வரீங்க? நீங்களாம் எந்த ஊரா?
இந்த ஊர் தான் சார்.
இந்த ஊரா? உங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
சார் முன்னாடி பாத்துறீங்களா?
பார்த்துட்டேன்.
ஏய் திரும்புடா. பின்னாடி பாத்துறீங்களா? ஓகே.
என்ன நக்கலா? டேய், போலீஸ்காரங்கிட்ட எல்லாம் வச்சுக்காதீங்க.
வேற எங்க வச்சுக்கலாம்னு சொல்லுங்க, அங்கேயே வச்சுக்கிறோம்.
டேய், எதுக்குடா சிரிச்ச?
இல்ல, காலையில இருந்து பல்பா வாங்கிட்டீங்களே, அதை நினைச்சா சிரிச்சேன்.
எதை எப்ப வாங்கணும்னு எனக்கு தெரியும். திரும்பு. டேய், உங்க அப்பா அம்மா பேரு என்னடா?
அப்பா சின்னசாமி சார். சின்னசாமி.
அது எங்க அப்பா பேரா?
அப்ப எங்க அப்பா பேரு?
நித்யா.
டேய், அது அவ அம்மா பேரா?
ஏய், எங்க அம்மா பேர் ராஜலட்சுமிடா.
அப்ப நித்யா யாரு?
அப்போ அது ஒருவேளை பழைய சைட்டா இருக்குமோ?
டேய், அவ பேர் மகாலட்சுமிடா.
டேய், அவர் அங்க பாத்துட்டு எஸ்கேப் பண்ணலாம் வாங்கடா.
திரும்பி பார்க்கறதுக்குள்ள ஓடிடலாம் வாங்கடா.
ஐயோ,
ஏட்டையா, அவங்களே நாலு எது கிளம்புதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் அப்பா யாரு ஆத்தா யாருன்னு கேட்டா சொல்லுவாங்களா? என்ன ஏட்டையா, உங்களை எல்லாம் தண்ணியில காட்டுக்கு தான் மாத்தணும்.
ஏண்டா என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்த இவன் ஏன் எங்கிட்டு போறேன்?
முதல்ல பக்கத்து ஊர்ல
அவன் எதையோ கழுவுறதுக்கு தண்ணியை தேடிட்டு போறான் போல இருக்கு.
இங்க திரும்ப.
சரி, இதையாவது தள்ளிட்டு போவோம்.
டேய் டேய் டேய், ஏன்
வாங்க, ஏன் வண்டியில சொன்னேன், வாங்க.
உண்மையா?
ஐயோ, யார்கிட்ட வந்து என்னடா கேக்குற? வெட்டி கூறு போட்டுருவேன்.
கேட்ட பெருசுக்கே இந்த அடினா ராத்திரி பூரா வீடு வீடா போய் சொன்னமே. நம்ம
என் தங்கச்சியை பத்தி எவனாவது தப்பா பேசுனீங்க, எவன் உடம்புலயே உசுறு இருக்காது. என்ன வாயா, கண்டுபிடிச்சிங்களா?
விசாரிச்சிட்டு இருக்கங்க, கூடி சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவோம்.
அவங்கள உயிரோடையோ இல்ல பணமாவோ என்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா என் அரிசி மில்ல உங்களுக்கு எழுதி வைக்கிறேன்.
அது என்னங்க பெரிய விஷயமாங்க, முதல்ல ஆள் கிடைக்கட்டுங்க.
நீங்க கண்டுபிடிங்க, அப்பதான் என் ஆத்திரம் அடங்கும்.
இவனை நம்பி கேஸ ஒப்படைச்சிருக்காரு பாரு. விளங்கிரும்.
ஐயோ, அல்ல கையெல்லாம் லுக் விட்டுட்டு போகுதுங்க. எவனுக்கு ஆத்திரம் வருது எவனுக்கு மூத்திரம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு பொழப்பா? யோ கடைக்காரரே என்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது.
சார்,
நானா கண்டுபிடிச்சா உங்க எல்லாருக்கும் ஆபத்து. இந்த ஊர்ல இருக்கிற எவனோ ஒருத்தன் தான் அந்த ஓடி போனவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான்.
சார்.
என்னையா?
இந்த ஊர்ல எது நடந்தாலும் சொல்றதுக்குன்னே ஒருத்தர் இருக்கா சார்.
யார் அவன்?
தவளவாயன்.
என்ன வாயன்?
தவளவாயன் சார்.
எங்க இருக்க?
இதோ வந்தாங்க.
டேய் வாயா.
சொல்லுங்க சார்.
நான் கேக்குறதுக்கு நீ கரெக்டா பதில் சொன்னா உனக்கு பரிசு தருவேன்.
சரிங்க சார்.
உனக்கு யார் மேலயா டவுட் இருக்கா?
தனியா மட்டும் அடிப்பாங்க.
என்ன நம்ம
என்னைய அங்கிட்டு இங்கிட்டு பாக்குற? இங்க சொல்றதுக்கு தயக்கமா இருந்தா வா, அப்படி போய் பேசுவோம்.
சரிங்க சார்.
வா.
செத்தாண்டா ஏட்டு.
டீ குடிக்க வந்த மனுஷனை காணோம். டீ கடைக்காரர்ட்ட போய் கேட்டா தவளை வாயின கூட்டிங்கிட்டு தான் போடா சொல்றாரு. இந்த மனுஷனை தினமும் தெரவே பொழப்பா போச்சு.
ஆமா சார், கான்ஸ்டேபிள் பொண்டாட்டிய இன்ஸ்பெக்டர் வச்சிருந்தாரு. அப்புறம் இன்ஸ்பெக்டர் என்ன ஆச்சுன்னா, ஊருக்குள்ள இருக்கிற பொண்டாட்டியெல்லாம் எவன் வச்சிருக்கான்னு சொல்லிட்டேன். அவர் பொண்டாட்டிய யார் வச்சிருக்கானு சொல்லிட்டேன். பத்தாவதுக்கு உன் பொண்டாட்டிய யார் இழுத்துட்டு போனாங்கன்னு சொன்னேன். கேட்டாரு, மனசை சாஞ்சிட்டாரு. வரட்டுமா? கரும்பு காட்டுல கணக்கெடுக்க போனோம்.
என்னடா ராசாத்தி மற்ற போலீஸ்ல விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏய், எனக்கு வேற பயமா இருக்குடா. இந்த தவளை வாயனை போலீஸ்காரன் கூட்டு போய் விசாரிக்கும் போது நம்மளெல்லாம் ஒரு மாதிரி குருன்னு பார்த்தாண்டா.
ஒருவேளை நம்மள போட்டு கொடுத்துருப்பானோ?
நம்ம வேற இந்த போலீஸ்காரன் கேட்ட கேள்விக்கெல்லாம் எனக்கு முடக்க பதில் சொன்னோம். என்ன நடக்க போதோ தெரியல. ச்சே போச்சுடா.
நம்ம தான் ராசாத்தி லாரியில ஏத்தி விட்டோன்னு அவங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் தெரிஞ்சது. நம்ம சாவு அவனோ கையில தான்டா.
இப்ப என்னடா பண்றது?
போலீஸ்காரங்கள்ட்ட உண்மையை சொல்லிடலாம்டா.
உண்மையை சொல்லி
அவங்க அண்ணன் கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம்.
அந்த போலீஸ்காரனும் தலைவரோட ஆள் தான்டா. நம்ம கிட்ட காசு வாங்கிட்டு அவங்க கிட்ட போட்டு கொடுத்துருவாங்கடா. முதல்ல வாயில நாமளே காலை விட்ட மாதிரி ஆயிடும். ராசாத்திய லாரியில எத்தனை வருஷம் நம்மளை தவிர வேற யாருக்குமே தெரியாது. அதனால யாருக்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டு இந்த விஷயத்தை யாரும் சொல்லக்கூடாது. சரியா?
சரிடா.
போலாமா?
வாங்கடா. ஏய் சசி, நம்ம பேசுனதெல்லாம் போலீஸ்கார் கேட்டு பாரோ.
நீ இதை பத்தி எதுவும் பேசாத, கம்முனு இரு.
என்னடா திரு திருன்னு முழிக்கிறீங்க? நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கடா. என்ன பேசுனீங்க?
எங்களை மன்னிச்சிடுங்க சார், உண்மையை சொல்லு.
நீங்க சொல்றது இவர் கேட்கணும்ல. ஒரு நிமிஷம் இருங்க, எஃப்எம் ஆன் பண்ணி விடுறேன்.
ஊர்ல தவள தவளைன்னு ஒருத்தன் இருந்தான்ல, அவன் பேசியே காதல் கர்ப்பத்தை உண்டு பண்ணிட்டான். அதனால என்ன சொல்லிட்டேன்னு சிரிக்கிறாங்க.
அவங்க பேசுனது நீங்க கேட்டுக்க மாட்டீங்கல்ல, அதனாலதான்.
அதனால சிரிச்சா விட்டுருவோமா? இப்ப சொல்லு, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இங்க கொஞ்சம் வாங்க, நாங்க சொல்லுவோம்ல.
வருவோம்ல.
ஒரு நடிகை இருக்காங்க தெரியுமா?
இருக்காளா?
ஆமா. அவங்களுக்கு லவ்வா. நான் லவ் பண்றாங்கன்னு சொல்றேன், இந்த கோமுடி தலையன் இல்லன்றான்.
ஏயா, இத போய் இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இவர் கடைசியா பார்த்த படமே வீரபாண்டிய கட்டபொம்மன். ஐயா
கொஞ்சம் ஓரமா போய் நில்லுங்க.
தம்பி, நீ இவங்களோட பழக்கம் வச்சா உன் வாழ்க்கையே நாசமாயிரும். நீங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க நான் சொல்லட்டுமா? தலைவரோட ஓடி போன தங்கச்சியை கண்டுபிடிச்சு கொடுத்தா அவருடைய அரிசி மில்ல பாதின்னு எனக்கு சொல்லியிருக்காரு. அதை நீங்க லவட்டிட்டு போலான்னு பாக்குறீங்க, கரெக்டா? முடியாது. நான் தான் கண்டுபிடிக்கிற அரிசி மில்லு எனக்கு தான். ஓகேயா?
Super sir.
இந்த பாராட்டோட நிறுத்திக்க, தள்ளு போயா.
போறேன் வாங்க.
நல்லா கண்டுபிடிக்கிறாங்கடா.
அன்னைக்கே நம்ம தங்கச்சியை பத்தி தப்பா சொன்னாங்க, அது உண்மையா போச்சு. இன்னைக்கு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அவங்கள பாப்பேன்?
விடுன, ரெண்டு பொழுது விடியட்டும், அவனை தூக்குறன. நீ அடின.
ஐயா, லாரி டிரைவர் ஏதோ உங்களை பார்க்கணுமாங்க.
வர சொல்லு.
சரிங்க, வாங்க.
வணக்கம் ஐயா. லோடை நல்லபடியாக இறக்கிட்டு வந்துட்டேயா.
சரி
ஐயா.
ஏய், அதான் சொல்லிட்டேன்ல, போ.
ஐயா வந்து நான் தான் ஊரு ஊரா சுத்திக்கிட்டு இருக்கேன்.
என்னடா?
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல ஐயா.
என்னடா சொல்றான் அவன்?
டேய், என்ன விளையாடுற? ஒழுங்கா சொல்ற.
ஐயா, தங்கச்சியும் தங்கச்சி புருஷனையும் நான் தான் ஏன் வண்டியில ஏற்றிட்டு போனேன். தங்கச்சி புருஷனுக்கு பாம்பு கடிச்சிட்டுன்னு சொல்லி 4 பேர் ஏற்றி விட்டாங்க ஐயா.
யாரா அவனுங்க?
நம்ம ஊர்ல வேலை வெட்டி இல்லாம வெட்டியா சுத்தி தருவாங்க ஐயா, அவங்க தான் ஏற்றி விட்டது.
எங்கடா இறக்கி விட்ட?
ராத்திரி நேரத்தில் தெரியலைங்கய்யா, ஆஸ்பத்திரி வந்துச்சுன்னு இறங்கிட்டாங்க ஐயா.
கூட வேற யாரு இருந்தா?
அந்த டீசலும் சசி இருந்தாங்க ஐயா.
இதை ஏன்டா என்கிட்ட இவ்வளவு நேரமா சொல்ல?
இப்போ தான் லோடு இறக்கிட்டு வந்தேன், உங்களை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன் ஐயா.
டேய், சொல்றதெல்லாம் உண்மையாடா?
உண்மைதாங்க.
ஒழுங்கா சொல்ற.
நான் தான் பார்த்தேன், நான் தான் ஏற்றிட்டு போனேங்க.
அவங்க தானடா?
அவங்க தாங்க.
ஏண்டி சிந்து, உசுரா நினைச்சு ஒருத்தன் கூட சுத்திக்கிட்டு இருக்கியே, அவன் என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கான் தெரியுமா?
என்னத்த யாரத்த சொல்றீங்க?
நீ என்ன பல பேர்த்து கூடயா சுத்திக்கிட்டு இருக்க?
அத்த,
அந்த சசி கூட தானே சுத்துற?
ஆமா, அதுக்கு என்ன போ?
அவன் குடிச்சிட்டு அங்கங்க ஒம்பு அளத்துக்கிட்டு இருக்கிறான். அவன் சரியான ரவுடி பயலா இருப்பான் போல. அவனை கல்யாணம் பண்ணிக்கிறத விட உங்க அப்பா அம்மா பாக்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டே நீ சந்தோஷமா இருக்க பாரு. ஊரை சுத்துறவன் பின்னாடி சுத்தினா ஓம் பொழப்பும் ஊதறியா தான் போவோம். சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
பொறுக்கி.
அங்க பாருடா, தண்ணி தொட்டி இருக்கு. கொன்னு இருக்கணும்டா, சும்மா விட்டுறக்கூடாது.
சரி சரி போ, பார்க்கலாம்.
டேய், அட கூறுகட்ட குப்பையில தொட்டி தண்ணியில என்னடா பண்ணிக்கிறீங்க? அது மாடு குடிக்கிற கழனி தண்ணியில போய் மூஞ்ச கழுவுறீங்க பாரு, முட்டா பசங்களா. அறிவு இருக்கா?
கழனி தண்ணியா? அதான் நாத்தடிக்குது.
போங்கடா. டேய் போங்கடாங்கற. இனி அந்த தண்ணியை மாடு குடிக்குமாடா?
டேய், அவன் மாட்டை விட நம்மளை கேவலமா நினைக்கிறான்டா. அவனை ஒரு கட்டம் போட்டு வைக்கணும்டா.
டேய், நாளைக்கு அடிக்கிறதுக்கு ஆள் இல்லனா இவனை தூக்கிட்டு வந்து அடிக்கலாம்டா. ஓவரா பேசுறான்டா.
விட்றா, அவன் கிடக்குறான் சின்ன பையன். ஏய் சிந்து, ஏய் ஏய் நில்லு, ஏய் சிந்து நில்லு.
என்னடா அவனை பார்த்தோன்னு ஒரு நாள்.
எதுக்கு?
என்னாச்சு உனக்கு? ஏன் பார்த்து பார்க்காத மாதிரி போற?
எனக்கு ஒண்ணும் பிடிக்கல.
பிடிக்கலையா? ஏன்?
பிடிக்கலனா பிடிக்கல.
நேத்து வரைக்கும் பிடிச்சிருந்தது இன்னைக்கு பிடிக்காம போயிடுச்சா? இந்த பொண்ணுங்களே இப்படிதாண்டி, நினைச்சா ஒரு மாதிரி பேசுவீங்க, நினைக்காட்டி ஒரு மாதிரி பேசுவீங்க. ஏய், உங்களை புரிஞ்சுக்க முடியலையேடி.
வேலை வெட்டிக்கே போகாத ஒரு வெறும் பையனை காதலிச்சேன் பாரு, எனக்கு வெக்கமா இருக்கு. ஊருக்குள்ள ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்க உன்னை போய் காதலிச்சேன் பாரு, எனக்கெல்லாம் அவமானமா இருக்கு. இனிமே மூஞ்சிலே முழிக்காத. ச்சே.